கோவை புரோஜோன் மாலில் தமிழ்நாட்டில் முதன் முறையாக 40 அடி உயர ஸ்னோமேன் மற்றும் கிறிஸ்துமஸ் ஸ்னோமேன் வில்லேஜ் பொதுமக்கள் பார்வைக்காக இன்று துவக்கி வைக்கப்பட்டது. கோவை சரவணம்பட்டி புரோஜோன் மாலில் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டை முன்னிட்டு கோலாகலமான கொண்டாட்டங்கள் ஆரம்பமாகியுள்ளது. இதுகுறித்து புரோஜோன் மால் வணிக வளாகத்தின் மைய தலைவர் திரு அம்ரிக் பானேஷர் கூறும்போது, வருடம் முழுவதும் கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதி மக்களை உற்சாகத்துடனும் சிறந்த ஷாப்பிங் அனுபவத்தை கொண்டாடும் வகையிலும் பல சிறப்பு ஏற்பாடுகளையும் சலுகைகளையும் வழங்கி வரும் புரோஜோன் மால் இந்த வருடம் மேலும் ஒரு புதிய முயற்சியாக இப்பண்டிகை காலத்தை முன்னிட்டு தமிழ்நாட்டில் முதன்முறையாக 40 அடி உயர ஸ்னோமேன் மற்றும் கிறிஸ்துமஸ் ஸ்னோமேன் வில்லேஜ் என்ற புதிய அனுபவத்தை பொதுமக்கள் பார்வைக்காக துவக்கியுள்ளது. இத்திருவிழாவை பொதுமக்கள் 2025 டிசம்பர் 16 முதல் 2026 ஜனவரி 1 வரை இலவசமாக பார்வையிடலாம். மேலும் மால் முழுவதும் வண்ண வண்ண விளக்குகளால் மிகவும் பிரம்மாண்டமாக அலங்கரித்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த கிறிஸ்துமஸ் ஸ்னோமேன் வில்லேஜ் மற்றும் மேஜிக்கல் லைட்டிங் கோவை மக்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. மேலும் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டை முன்னிட்டு ரூபாய் 4999 ஷாப்பிங் செய்பவர்களுக்கு ரூபாய் 250 உணவு கூப்பன் வழங்கப்பட உள்ளது. இந்த புரோஜோன் கிறிஸ்துமஸ் கார்னிவல் கொண்டாட்டங்களை இந்த பண்டிகை கால விடுமுறையுடன் செலவிட கோவை மக்கள் மிகுந்த ஆர்வம் காட்டி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ரைட், ஓகே, இப்படி பாருங்க பாருங்க.
ஹலோ, என்னோட நேம் சத்யா. நான் சேரன்மாநகர்லேருந்து வந்திருக்கேன். ஆக்சுவலாக ப்ரீ ரெஜிஸ்டர் பண்ணிட்டு வர சொல்லியிருந்தாங்கிறதுக்காக வந்திருந்தோம். இங்கே வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான், ப்ரோசோன் மால்ல வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, பிரம்மாண்டமா ரெடி பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக அந்த ஸ்னோமேன் ஆகட்டும், இவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே எங்களுக்கு ஃபர்ஸ்ட் த்ரில்லிங்காக இருந்தது ஆக்சுவலாக. அது இல்லாம ரோபோவை அனுப்பிச்சு எங்களுக்கு சாக்லேட் கொடுத்தது, கிறிஸ்டல் ஃபார்ம்ல ரெயின்டியர் மேக் பண்ணியிருக்கிறது, இந்த செட்டப் எல்லாமே எங்களுக்கு ரொம்ப புதுசாகவும் இருந்தது. அதுவும் ப்ரோசன் மால் சுத்திலுமே ஒரு ரவுண்டு நாங்கள் ஆக்சுவலாக எல்லாருமே போயிட்டு வந்தோம். அதுவுமே எங்களுக்கு வித் மியூசிக்கோட ஸ்னோ பேர் எல்லாத்துக்கூடயும் நாங்கள் அப்படியே ஒரு சின்ன வாக், அப்படியே ரேம்ப் வாக் மாதிரி போயிட்டு இருந்ததுல எங்களுக்கு ரொம்ப ஒரு ஜாலியான எக்ஸ்பீரியன்ஸ், த்ரில்லிங்காகவும் இருந்தது எங்களுக்கு. Thank you so much.
Hi, நாங்கள் திருப்பூர்லேருந்து வந்திருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோசோன் மால் வந்திருக்கோம். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் ப்ரோசோன் மால் வர்றது. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிறிஸ்மஸ் ஈவெண்ட் நடக்குது. உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் இவ்வளோ பெரிய கிறிஸ்மஸ் ட்ரீ, இந்த கிறிஸ்மஸ் சாண்டாஸ் இதெல்லாம் பார்க்குறேன். ரொம்ப நல்லா இருக்கு உண்மையிலேயே. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கிட்ஸ் நல்லா என்ஜாய் பண்ணுற விதமாக இருக்கு. மெயினாக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸ் தான் ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. கிட்ஸுக்கு உண்மையிலேயே இந்த ஈவெண்ட் ரொம்ப பிடிக்கும். எல்லா கிட்ஸுமே எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணாங்க. மெயினாக இந்த ஈவெண்ட் வந்து நல்லா ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. ஈவெண்ட் வந்து எல்லா கிட்ஸுக்கும் பிடிக்கிற மாதிரி ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. ஈவெண்ட் ரொம்ப சூப்பராக இருக்கு.
எனக்கு கேட்டால் நிறைய பேருக்கு கோயம்புத்தூர் பீப்புள் எல்லாம் மிஸ் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்லா இருக்கு. நல்லா யூடியூப்லயாவது பாருங்க, எப்படி இருக்கு என்னங்கிறது பாருங்க. உண்மையிலேயே இந்த ஈவெண்ட் ரொம்ப நல்லா இருக்கு.
எதுக்காக பண்ணியிருக்காங்கன்னு சொல்லுங்க.
மெயினாக இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிறிஸ்மஸ் செலிப்ரேஷனுக்காக தான் பண்ணியிருக்காங்க. குட், நல்லா சூப்பராக இருக்கு. அண்ட் எல்லாருக்கும் Merry Christmas and Happy New Year. Thank you.
Evening, Merry Christmas everybody. இன்னைக்கு எங்க ப்ரோசோன் மால்ல வந்து நாங்க எல்லாம் கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா, என்ன பாருங்க, என்னை சுத்தி இவ்வளோ சாண்டாஸ். அண்ட் மோர் ஓவர் இங்க வந்து நிறைய எக்ஸைட்டிங் திங்ஸ் வச்சிருக்காங்க. இவ்வளோ பெரிய ஸ்னோ மேன் தமிழ்நாட்டிலே இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். எல்லாரும் வாங்க, என்ஜாய் பண்ணுங்க. உங்க வீட்ல எல்லாருமே கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயர் பயங்கரமா செலிப்ரேட் பண்ணுங்க. பை.